Hi guys, welcome to Big Topic. இந்த நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தம்பிகளுக்கும் சரி, தலைமை திரு சீமான் இவருக்கும் கூட பார்த்தோன்னா நாகரிகம்னா என்னன்னு தெரியாது, ஒருத்தங்களுக்கு மரியாதை கொடுத்து எப்படி பேசணும் அப்படிங்கிறதும் தெரியாது, மேடை நாகரிகமே முக்கியமாக கிடையாது. இதுதான் பார்த்தோன்னா இவங்க கட்சியில் இருக்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு. அது இப்போ வரைக்கும் தொடருது, ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் தொடருது, அதை தான் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க இந்த நாம் தமிழர் தம்பிகள். மேடையில் பேசுகிற பேச்சாளர்கள், பட்டிமன்றத்தில் பேசுகிற பேச்சாளர்கள்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாருமே. அந்த வகையில் திரு சீமான் அவர்கள் நேற்றுல அதுக்கு முந்தின நாள் பார்த்தோன்னா ஒரு கூட்டம் ஒன்று நடத்தியிருக்காரு. அது என்ன கூட்டம்னே தெரில, கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிறாங்க. ஆனால் கூட்டத்தை கூட்டுறதெல்லாம் இல்லை, கூட்டம் இருக்கிற இடத்துல இவங்க போய் மேடை போட்டுக்கிறாங்க, அவ்வளோதான். அங்கே ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நானு,
பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கேவலமான ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாரு இந்த சீமான் அவர்கள். பிக்காளி பையா அப்படின்றதெல்லாம் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு மோசமான கேவலமான வார்த்தை அப்படிங்கிறது தெரியும். அதை சொல்கிறார். யாரை சொல்கிறார் அப்படின்னா, இவரோட கட்சி இது வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை மாற்றி வச்சிருக்கிற திரு விஜய் அவர்களை சொல்கிறாரு. ப்ளஸ் விஜய் ரசிகர்களை திட்டுறாரு. விஜயும் விஜய் ரசிகர்களும் போட்ட பிச்சை இல்லை அப்படின்னா இந்த கட்சி பார்த்தோம்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த லெவலில் விஜய் ரசிகர்கள்கிட்டையும் விஜய்கிட்டையும் பார்த்தோன்னா ஓட்டு பிச்சை வாங்கின குரூப்பு இப்போ அவரையே பார்த்தோன்னா பிக்காளி பையன் அப்படின்னு பேசுகிறாரு. சரி, எதுக்காக பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து கார் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அதை பற்றி. கார் கொடுக்குற சரி ஓகே, பெட்ரோல் யார் உங்கள் அப்பனா கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. அவருடைய அப்பாவையும் சேர்த்து பார்த்தோன்னா கேவலமாக விமர்சிக்கிறாரு இந்த தற்குறி. ஸோ அப்போ இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அப்படின்னு கூட நம்ம பேசலாம். பட் அந்த அளவுக்கு பார்த்தோன்னா நம்ம போக தேவையில்லை. ஆனால் இந்த ஒரு தற்குறி தான் அப்படி பேசுகிறோம் அப்படின்னா நம்மளும் பார்த்தோன்னா அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்றக்காக தான் பார்த்தோன்னா நம்ம பொறுமையாக பேசிகிட்டு இருக்கோம். விஜய் அப்படி திட்டுறது, விஜயோட அப்பா அப்படி திட்டிருக்காரு. சரி ஓகே, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டைம் பார்த்துருங்க.
இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்க ஒப்பனா? பைத்தியக்கார போல ஏ கார் விடுவான.
ஓகே, பேசியாச்சா, விஜய் விமர்சிச்சாச்சா, முடிஞ்சா? அவர் கார் தரேன்னு சொல்லவே இல்லை. தவெக விஜய் அவர்கள் எந்த இடத்துல நான் மக்களுக்கு பார்த்தோன்னா ஜெயிச்சு வந்தா அப்படின்னா இலவசமாக கார் தர்றேன், மோட்டார் சைக்கிள் தர்றேன் அப்படின்றத சொன்னார் அப்படின்றத இந்த எதுவுமே தெரியாத எதுவுமே பார்க்காத இந்த சீமான் சொன்னார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். விஜய் அவர்கள் சொன்னதுக்குண்டான முழு அர்த்தத்தை கூட என்னென்னு புரிஞ்சுக்க முடியாத தற்குறியாக இருக்காங்க. ப்ளஸ் அந்த வீடியோவை பார்த்து கூட புரியல அப்படின்னா தாவேக்கால பக்கத்தில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அந்த சின்ன பசங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது. அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் காருன்றது ஒன்று இருக்கணும், அதுக்குண்டான பொருளாதாரத்தை நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா எல்லார் வீட்லையுமே ஒரு பட்டதாரி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி கல்வியில் சீர்திருத்தம் கொண்டு வரணும், ப்ளஸ் அதுக்கேற்ற மாதிரி வேலைவாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஆட்டோமேட்டிக்காக நடந்துச்சு அப்படின்னாலே அந்த நபர்கள் பார்த்தோன்னா ஒவ்வொரு வீட்லையுமே காருன்றது வாங்கிடலாம். அந்த லெவலுக்கு பொருளாதாரம் உயர்ந்துடும். அந்த பொருளாதார மேம்பாட்டை தான் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் உயர்த்தணும்னு சொன்னாரே தவிர அவர் இலவசமாக கார் தர்ற அப்படின்றது எந்த இடத்துலையுமே சொல்லவே இல்லை. அது புரியாத இந்த குரூப்பு, இந்த குரூப் மட்டும் இல்லை, இந்த திமுக கோப்பியில் இருக்காங்களே இவங்களும் சில பேர் வந்து விஜய் அவர்கள் ஃப்ரீயாக கார் தர்றாரு, இதெல்லாம் சாத்தியம் கிடையாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க எங்கள் குரூப்பு. அது சாத்தியம் இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். விஜய் அவர்கள் எல்லாத்தையும் கா இலவசமாக காரை தூக்கி கொடுக்குற அளவுக்குலாம் பார்த்தோன்னா ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியாது, அது தெரியும். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லாரும் காருன்றது வாங்குற அளவுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு தான் சொன்னார். இதை தயவு செஞ்சு பார்த்தோன்னா இந்த நாம் தமிழர் தம்பிக்கு யாராவது புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அண்ணா சீமானுக்கு சொல்லுங்க அப்படின்னு தான் அந்த இடத்துல நம்ம கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சரி, ஓகே. அடுத்தது என்ன பேசுகிறார் அப்படின்னா,
நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரேன் நீங்க தரலையே அப்படின்னு. நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன் ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த கார் அண்ணல் அம்பேத்கர்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
பார்த்துருப்பீங்க, இது ஜோக்கு, நீங்களாம் சிரிக்கணும். அம்பேத்கர் கார், அம்பேத்கர் கார், இதுதான் பார்த்தோன்னா அண்ணனோட ஜோக்கு. அவரோட நகைச்சுவை திறமை எந்த லெவல் இருக்குன்றது பார்த்துட்டு பார்த்தோம்னா தம்பிகள் கீழே சிரிக்கிறாங்க. அதுக்கு கூட சிரிக்கிற அளவுக்கு பார்த்தோம்னா தம்பிகள் இருக்காங்க பாருங்களேன். என்ன சொன்னாலும் கை தட்டுறது, என்ன சொன்னாலும் சிரிக்கிறது, என்ன சொன்னாலும் விசில் அடிக்கிறது, அந்த லெவல் இருக்குது. அம்பேத்கரை பற்றி ஒரு காமெடி சொல்லிட்டாராமா, அந்த காமெடிக்கெல்லாம் சிரிக்கிறாங்க. சரி, நம்மளும் சிரிச்சு வைப்போம். சரி, ஓகே, ஃபைன். இப்போது அவர் வந்து சும்மா நான் கார் தரேன்னு சொல்லியிருந்தேன், ஒரு பேச்சுக்கு சொல்லியிருந்தேன், இவர் வந்து சீரியஸாக தரேன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாராமா அண்ணன். அதாவது கச்சத்தீவை மீட்கிறதுக்காக நெய்தல் படையை உருவாக்கி இராணுவ வீரர்களை பார்த்தோன்னா இறக்கி கொண்டு போய் நாங்கள் துப்பாக்கியோட நின்று பார்த்தோன்னா கச்சத்தீவை மீட்டுட்டு வருவோம் அப்படின்னு எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத, சட்டத்தில் பார்த்தோன்னா மிகப்பெரிய அந்த அளவுக்கு பிரச்சனை வரும், ரெண்டு நாடுகளுக்கும் என்ன மாதிரியான சிக்கல் ஏற்படும், என்ன மாதிரியான உயிர் உயிர் பலிகள் நடக்கும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கூட சிந்திக்க தெரியாத ஒரே அரசியல் தற்குறி அப்படின்னா இவர் தான். அந்த லெவலில் கச்சத்தீவை மீட்டு வரக்கு பார்த்தோன்னா படையோட கிளம்பு வராமா. இதை வந்து சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்காரு இந்த நபர். இது இவருக்கு காமெடியாக தெரியல. இங்கே விஜய் அவர்கள் கார் தரேன்னு சொன்னது பார்த்தோன்னா இவருக்கு காமெடியாக தெரியுதாமா. சரி, அதையெல்லாம் விட ஒவ்வொரு தடவையும் பார்த்தோன்னா ஒவ்வொரு கட்டுக்கதையோ மேடைகளை அவுத்து விடுறாருல. ஆமை கறி சாப்பிட்டது, இட்லிக்குள்ளே கறியை வச்சு பிச்சு பார்த்தா இட்லிக்குள்ளே கறி இருக்குன்றது, இந்த மாதிரியான யாருமே நம்ப முடியாத விஷயங்களும் யாருமே ஏற்றுக்க முடியாத விஷயங்களையும் பார்த்தோன்னா கட்டுக்கதைகளை அவுத்து விடும்போது இவங்களுக்கு அது சீரியஸான காமெடியாக தெரியல. இப்போ விஜய் அவர்கள் கார் தரேன்னு சொன்னது பார்த்தோன்னா சீரியஸாக இருக்காமா, இவங்களுக்கு வந்து சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்களாமா, அந்த லெவல் இருக்குது இவங்களோட அரசியலோட புரிதல் அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. அதாவது இந்த கட்சியில் பார்த்தோன்னா எதுவுமே எதையுமே சாதிக்கவே முடியாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் பாதி பேர் வெளியே போயிட்டாங்க. மிக முக்கியமான தூண்களே வெளியே போய் இப்போ இவருக்கு எதிராக பார்த்தோன்னா சில விஷயங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. இன்ன வரைக்கும் பார்த்தோன்னா கற்பனையில் மட்டுமே அரசியல் கட்சி நடத்துகிற ஒரே குரூப் அப்படின்னா இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது.
அதாவது மற்ற கட்சிகள் எல்லாமே இப்போ விஜய் அவர்கள் வந்திருக்காரு, புது கட்சி, அவர் பார்த்தோன்னா கூட்டணி அழைப்புன்றது விடுத்திருக்காரு. எதுக்காக அப்படின்னா நம்ம அரசியலுக்கு வந்துட்டோம், நம்ம வெற்றி அப்படிங்கிறத ஒன்று அடைஞ்சிடணும் அடைஞ்சிடணும் அந்த ஆட்சியை பிடிச்சிடணும். அப்படி பிடிச்சாதான் மக்களுக்கு நம்ம நல்லது பண்ண முடியும். அது இப்போ இருந்தால் கரெக்டாக பிடிக்க முடியும் அப்படின்றது மாதிரி ஐம்பது வயசில் சரியாக வந்திருக்காரு, பிடிச்சிட்டு வர அப்படின்னு நம்பிக்கையில் தான் பார்த்தோன்னா கூட்டணி கதவுகளை திறந்து விட்டுருக்காரு. இதுதான் அரசியல். ஏன்னா ஒரு இடத்துக்கு போனால் தான் நம்ம மக்களுக்கு உண்டான நல்லது செய்ய முடியும் அப்படின்றது ஒரு தலைவன், ஒரு மனுஷன் நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அரசியலுக்கு வந்தால். அதை பற்றி எந்த ஒரு யோசனையுமே இல்லாமல் நான் யார் கூடயும் போக மாட்டேன், நான் தனியாக தான் நிற்பேன், ஆனால் எல்லாரையும் கடிச்சு வைப்பேன், எல்லாரும் எனக்கு வாக்கும் செலுத்தணும் அப்படின்னு ஓட்டும் கேட்டுக்கிட்டு இருப்பார். இதுதான் பார்த்தோன்னா இவரோட அரசியல் நாகரிகம் அப்படின்னு, அரசியலோட வெற்றி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுதான் பார்த்தோன்னா எதுவுமே எந்த காலத்துலையுமே நடக்காத ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா நம்ம தம்பிகள்கிட்ட விதைக்கிறது. அந்த தம்பிகளோட வாக்கு இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் பார்த்தோன்னா போட்டு போட்டு வேஸ்ட்டாக தான் போக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் இந்த மேடையில் சொல்கிறாரு, பிப்ரவரி மந்த்தில் பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய மாநாடை கூட்ட போகிறாராமா. இந்த இந்த மாதிரி ஒரு மாநாடை பார்த்தோன்னா யாருமே பார்த்துருக்கவே கூடாது அப்படின்ற ரேஞ்சுக்கு நான் கூட்டுறேன் அப்படின்றாரு. ஆல்ரெடி மலைகள் மாநாடு, மரங்களின் மாநாடு, கடலம்மா மாநாடு நடத்துனாங்க. அது மாநாடுன்னு பேர், அது ஒரு கிராம சபை கூட்டம் தான், பெரிய அளவில் மாநாடுலாம் கிடையாது. அதே மாநாடுன்னு பிரம் பிரம்மாண்டமாக நடத்துகிறன்ற பேரில் பார்த்தோன்னா எப்போ நடந்தது, எங்கே நடந்தது, இப்படி ஒரு கட்சி இருக்குது, அப்படி ஒரு கட்சி மாநாடு நடத்துச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்தோன்னா போயிருக்கு. இப்போ விஜய் அவர்கள் மாநாடு நாங்கள் நடத்த போகிறோன்றத அறிவிப்பு வெளியிட்டால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அறிவிப்பு வெளியிட்டுருவார். அந்த ஒரு மாதமும் பார்த்தோன்னா அந்த மாநாடை பற்றி பேசுவாங்க. அந்த மாநாடு நடந்து அதுக்கு ஒரு மாதம் கழித்து கூட பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு அந்த மாநாடை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இதுதான் மாநாடு தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய ஒரு மாநாடு. இவங்க மாநாடுன்றாங்க, எப்போ நடக்கிறது எங்கே நடக்கிறதே தெரியாமல் போயிடுது. இதில் பிப்ரவரி மந்த்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போகிறாங்களப்போ எல்லாரையும் கூப்பிட்றாரு, எல்லாரும் வாங்க, வேறு கட்சியாக இருந்தால் எந்த கட்சியாக இருந்ததுன்னு பார்த்தோன்னா இப்படி எடுக்கிறாரு, வாங்கன்னு கெஞ்சுறாரு, கூப்பிட்றாரு. ஆனால் யாரும் போக போகிறதில்ல. இப்போ இந்த டைமில் இவங்க எதுக்கு பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி எல்லாரையும் கூப்பிட்றாங்க அப்படின்னா, நாங்கள் எட்டரை சதவீத வாக்கு வச்சிருக்கோம் அப்படின்றத சொல்கிறாருல, அந்த எட்டரை சதவீத வாக்கு எங்ககிட்ட இருக்குது அப்படின்றத மற்ற கட்சிகளுக்கு பார்த்தோம்னா டீலிங் பேசணும்ல, அதுக்கு கூட்டத்தை காட்டினா தானே பார்த்தோம்னா டீலிங் பேச முன் வருவாங்க மற்ற கட்சிகளாலே. அதுக்கு பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய மாநாட்டம் நடத்த போகிறாங்க. இதுதான் உண்மை. ஜெயிக்கிறதுக்காகலாம் கிடையாது. ஜெயிக்கிறதுக்காக பார்த்தோம்னா மாநாடு நடத்துகிறவன் நான் வந்து சோலோவாக தான் நிற்பேன் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டான். இங்கே எத்தனை கூட்டணி கட்சிகள் எத்தனை கட்சிகளோடு சேர்ந்து பார்த்தோன்னா பயணித்து வெற்றியை தன் தொட்டிருப்பாங்க. இவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தோன்னா ஒரு சில விஷயங்களை சமரசம் பண்ணி தான் ஆகணும் அரசியல் வந்துட்டா. அதை இவங்க பண்ணுறதே இல்லை. வெற்றி அப்படி இப்படி தேடி வரும், நான் மெதுவாக ஜெயிச்சுக்கிறேன்றாங்க. மெதுவாக ஜெயிக்கிறது இவருக்கும் வயசாகி இவரோட இவர் பின்னாடி போகிற தம்பிகளுக்கு வயசாகி போயிடும். அப்போ எப்போ பார்த்தோன்னா தமிழ் தேசியத்தோட கனவு அடையிறது, அந்த மக்களோட லட்சியத்தை பார்த்தோன்னா நிறைவேற்றுறது. இவங்க அப்படியே இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க திராவிடத்திலே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க தமிழ் தேசியத்தில் வாழ பண்ணுறாங்கல்ல, இவங்க மெதுவாக ஜெயிக்க ஜெயிக்க அவங்க இன்னும் திராவிடத்தால் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, திராவிடத்தால் தான் அழிக்கப்படுவாங்க. அந்த ஒரு பேசிக்கான நாலேஜ் கூட இல்லாத ஒரு கட்சின்னா அது இந்த கட்சி தான். சரி, ஓகே, அது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ விஜய் அவர்கள் பார்த்தோன்னா கார் தரேன்னு சொல்கிறது இந்த இவர் கலாய்க்கிறாரு.
பெட்ரோல் இல்லைன்னா உங்கள் அப்பனா கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. சார் எந்த மாட்டு வண்டியில் வர்றாரு அப்படின்றத நம்மளுடைய கேள்வி. அண்ணன் பார்த்தோன்னா வந்து மாட்டு வண்டியில் டெய்லியும் வர்றாரு இல்லையே, பெரிய காரில் வர்றாரு, அதுக்கப்புறமா வந்து கேரவனில் வர்றாரு, பின்னாடி பார்த்தோன்னா பவுன்சர்ஸ் வர்றாங்க. அதுக்கெல்லாம் பெட்ரோல் எங்கேருந்து வருது அந்த கேரவனுக்கும் காருக்கும்? அதுக்கெல்லாம் பெட்ரோல் பார்த்தோன்னா யார் இவங்க அப்பன் கொடுத்தாரு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல கேட்க தோணுது. அதாவது விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பணக்காரர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபரே நம்மள மாதிரி எல்லாரும் கார்னு போ காரில் போகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாரு. ஆனால் இந்த தற்குறி யாரு கார்லலாம் போகவே கூடாது, எல்லாரும் பார்த்தோன்னா நடந்து தான் போகணும், எல்லாரும் டூ வீலர் தான் போகணும், எல்லாரும் பார்த்தோன்னா வந்து தமிழ் தேசத்து வழியில் வந்து மாட்டு வண்டியில் போகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாரு போல். அப்படின்னா இந்த குரூப்பில் எத்தனை பேர் பார்த்தோன்னா மாட்டு வண்டி வச்சுருக்கானுங்க, மாட்டு வண்டியில் யார் போகிறானுங்க? யாரும் போகிறதில்ல. எல்லாம் பார்த்தோன்னா சொகுசாக போகிறது, சொகுசாக வர்றது. இதில் விஜய் அவர்கள் கார் தர்ற அப்படின்னு சொன்னார், அதை வந்து இலவசமாக தர்றாருன்னு நினச்சிக்கிட்டு அவரை விமர்சனம் பண்ணுறாங்க. பெட்ரோல் யாரும் உங்கள் அப்பனா கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இந்த காருக்கு நீ நீங்கள் போகிற காருக்கு எந்த அப்போ பெட்ரோல் கொடுக்குற அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல கேட்க தோணுது. பெட்ரோல் அது எங்கேயோ பார்த்தோன்னா யாரும் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, இவருக்கு என்ன? இவர் எப்பவுமே பார்த்தோன்னா மக்களையும் சரி எல்லாருமே பின்னோக்கி கூட்டிகிட்டு போகிற மனநிலைமையில தான் இவர் எப்பவுமே பேசுவாரே தவிர, எல்லா கட்சிகளும் பாருங்களேன், நம்மளுக்கு பல கட்சிகளும் விமர்சனங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இந்த பிஜேபி இந்த நாம் தமிழர் தவிர இவங்க எல்லாருமே வந்து நாட்டை வந்து பின்னோக்கி கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் அரசியல் பேசுவாங்களே தவிர முன்னோக்கி கூட்டிகிட்டு போகிறதுக்கு பேசவே மாட்டானுங்க. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட அரசியல். எல்லாருமே முன்னோக்கி போகிற டைமில் பின்னோக்கி இழுத்துட்டு போகிறவர் தான் இந்த சீமான் ப்ளஸ் வந்து இந்த பிஜேபி கட்சி சேர்ந்தவங்க. இந்த நபர்கள் இருக்க வரைக்கும் தமிழ்நாடு உருப்படாது. இவங்க தமிழ்நாட்டில் கிடையாதுன்றதுனாலும் அப்பப்போ சில திட்டங்களை போடுறது, இங்கே பார்த்தோன்னா சில பேரை வந்து பிரைன் வாஷ் பண்ணி தமிழ் தேசியன்ற பேரில் உள்ளெழுத்து பார்த்தோன்னா பிற்போக்கு காலத்துக்கு கற்காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறன்ற மாதிரியான சில நபர்கள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக தமிழ்நாடு வளர்ச்சி அடையாது. அந்த தம்பிகளெல்லாம் திருந்தி வரணும். இப்போ எத்தனை பேர் பார்த்தோன்னா வெளியே திருந்தி போனாங்களோ அந்த மாதிரி அவங்களும் வரணும் அப்படின்றத நம்மளோட எதிர்பார்ப்பும். அவங்கள நினச்சாலும் பாவமாக தான் இருக்குது. இனிமேலாவது அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தெளிவோடு இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஒப்பீனியன். இந்த விஜய் காரு தர்ற அப்படின்றது கலாய்க்கிற இந்த இந்த சீமான் மாதிரியான ஆள்கள்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் காரில் வராமல் நடந்து போங்க, இல்லைனா சைக்கிளில் போங்க, இல்லை அப்படின்னா மாட்டு வண்டியில் போங்க. அதுக்கப்புறமா மற்றவங்க காரில் போகலாமா இல்லையான்றதை நீங்கள் முடிவு பண்ணலாம். இவங்க முடிவு பண்ணுறாராமா பெட்ரோல் யார் தர்றாரு அப்படின்னு. இப்போ மட்டும் என்ன பெட்ரோல் இவராக தயாரிச்சிட்டு இருக்காரு? நாம் தமிழர் கட்சி சேர்ந்த யாராவது பெட்ரோல் பங்கு வச்சிருக்காங்களா? பெட்ரோல் ஒன்றா தயாரிக்கிறாங்களா? ஒன்றும் இல்லை, எல்லாம் ஓசி, திரள்நிதியில் ஓசி. இவங்க பார்த்தோன்னா விஜய் அவர்களை கலாய்க்கிறாங்களாமா. அவராவது மக்கள் வீட்டில் எல்லாரும் வீட்டில் இது இருக்கணும்னு நினைக்கிறாரு. இதை தற்கொலை அது இருக்கக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களை மாதிரியான ஆள்கள் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு தாங்காது. இந்த குரூப்பெல்லாம் பார்த்தோன்னா புறக்கணிக்க வேண்டிய குரூப். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லேருந்து அங்கீகாரம் பார்த்தோன்னா இல்லாமல் அப்படியே மைனஸில் நிற்க போகிறாங்க. அப்போ தெரியும் என்ன நடக்குது அப்படின்றது. சரி, ஓகே, ஃபைன். இந்த மாதிரியான கற்கால சிந்தனை தோன்ற நபர்கள், பிற்போக்குத்தனமாக பேசி பிற்போக்கு காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிற இந்த மாதிரியான நபர்களை எல்லாரும் அவாய்ட் பண்ணுறதா நல்லது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.